ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து சிவி வரைக்கும் போனேன், இருந்தாலும் எனக்கு வந்து போஸ்டிங் வந்து கிடைக்கல, அடுத்து நான் என்ன பண்ணணும் பண்ணால் நமக்கு வந்து போஸ்டிங் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எதனால் வந்து மார்க்ஸ் வந்து குறைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்கள் இயரில் அந்த cut off marks, starting marks என்ன, லாஸ்ட் மார்க் என்ன, உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத என்ன பண்ணி பாருங்க, ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் மார்க்குக்கும் கட் ஆஃப்ல வந்து அதாவது செலக்டட் கேண்டிடேட் வச்சுருக்காங்க சரிங்களா, ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டோட மார்க்ஸுக்கும் உங்களுடைய மார்க்ஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதை ஃபர்ஸ்ட்டு மார்க் பண்ணி வைங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கொஸ்டின் பேப்பர். நீங்கள் ஏற்கனவே டெஸ்ட் எழுதுன்னு பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி ஒன்று எழுதிருக்கலாம் அல்லது ரெண்டு எழுதிருக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் தான் செலக்ட் ஆகிட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கல, அதாவது கட் ஆஃப் பக்கம் போய் போயிருப்பீங்க, ஆனால் இப்போ நமக்கு ஒன் is to டூன்னு கூப்பிட்றதுனால கிடைக்காம போயிருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான சமயத்தில் உங்களுடைய கொஷின் பேப்பரை எடுங்க. கொஷின் பேப்பரை எடுத்து உங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்கில் வந்து மார்க்ஸ் வந்து குறைஞ்சது அப்படின்னு நோட் பண்ணுங்க. நீங்கள் வந்து ராங் ஆன்சர்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க தெரியுங்களா, அந்த ராங் ஆன்சர்ஸு எந்தெந்த டாபிக் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணுவீங்க. அதுக்கடுத்து நமக்கு வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கலாம், எஜுகேஷன் சைக்காலஜி அண்டு மேஜர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. மேஜரில் நூற்றி பத்துக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜியில் உங்களுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து குறைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஒரு நோட்டை எடுத்து வச்சு தனியாக நீங்கள் வந்து உங்களுடைய மேஜர்ஸில் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்க, எஜுகேஷன் சைக்காலஜி எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். யூனிட் வைஸாக பாருங்கள். நமக்கு அந்த கொஷின் வந்து பார்த்தாலே தெரியும் இது இந்தந்த யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவுக்கு என்ன பண்ணிடலாம், கெஸ் பண்ணிடலாம் எந்த மேஜராக இருந்தாலும். ஏன்னா நம்ம யூனிட் வைஸாக தான் படிப்போம், நம்ம திங்க் பண்ணுற மா போதே அந்த இதுதான் இருக்கும். சரிங்களா? மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் அது வந்து தெரியும். அதனால் எந்தெந்த யூனிட்ல கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். சரிங்களா? அதுக்காக டைம் வந்து என்னது ஸ்பெண்ட் பண்ணி அந்த அனலைஸை வந்து என்ன பண்ணுங்க எடுங்க. அதில் எந்த லெசனில் எந்த யூனிட்ல உங்களுக்கு வந்து மார்க்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த யூனிட் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த யூனிட்டை நீங்கள் வந்து ரீகால் பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதனால் எந்தெந்த யூனிட்ல எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட எல்லா யூனிட்லையும் மோஸ்ட்லி பிஜிடிஆர்பி சிலபஸ் எல்லாமே நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் சப்ஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் பதினோரு யூனிட், ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி கொஞ்சம் ஹையஸ்ட்டாக போகுது. பத்து யூனிட் இருந்துச்சுன்னா ஈவனாக ஒரு சில இது பத்து கொஷின்ஸ் கேட்கலாம், அல்லது பதினொன்று கேட்கலாம், அல்லது ஒரு சில யூனிட்ல எட்டு கேட்டுட்டு ஒரு சில யூனிட்ல பன்னெண்டு பதினஞ்சு இந்த மாதிரி கேட்கலாம். அது உங்களுக்கு அந்தந்த மேஜர்ஸ்காரங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம் தெரியும். அதனால எந்த யூனிட்ல நீங்க வீக்காக இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து செக் பண்ணுங்க. அந்த வீக்கர் யூனிட்டை மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து யூனிட்டு சிலபஸாக இருக்கும், ஆனால் பத்து யூனிட் படிக்க மாட்டாங்க. எட்டு யூனிட்டு ஒன்பது யூனிட்டு, ஏழு யூனிட்டு, மீதி ஒரு யூனிட்டு தானே, ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே பிரச்சனையே அந்த ஒரு யூனிட் தான். சரிங்களா? ஏன்னா இங்கே ஒவ்வொரு மார்க்ஸும் நமக்கு வந்து முக்கியம். சரிங்களா? ஒவ்வொரு மார்க்ஸும் நமக்கு வந்து கட் ஆஃபும் வந்து என்ன பண்ணக்கூடியது, நிர்ணயிக்கக்கூடியது. நம்ம ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் போகிறோமா போக முடியாதா அப்படிங்கிறது அந்த ஒரு மார்க் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நிர்ணயிக்கும். திடீர்னு நம்மளுடைய கம்யூனல் கேட்டகரியிலேயே ரெண்டு பேர் மூணு பேர் நம்ம சேம் மார்க்ஸில் இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மார்க் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முன்னாடி போகும். அந்த ஒரு மார்க் இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பின்னாடி வந்துடும். அதனால் எந்த யூனிட்ல உங்களுக்கு மார்க்ஸ் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நீங்கள் வந்து எஜுகேஷன் சைக்காலஜி சரியாக ப்ரிப்பேர் பண்ணலன்னா அதை வந்து என்ன பண்ணுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மார்க்ஸ் வந்தால் காட் கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே கொடுத்து எடுத்துக்க எடுக்கிறவங்களாம் ரொம்ப கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம என்ன பண்ணலாம் சொல்லலாம். ஏன்னா அது எதுலேருந்து கேட்குறாங்கன்னே நமக்கு வந்து தெரியாது. எல்லா ஆன்சர்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து கம்மியாக எடுத்திருந்தாலும் அதுக்கு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண தேவையில்ல. உங்களுடைய மேஜரில் கம்மியாக எடுத்திருந்தீங்க, நூற்றி பத்து மார்க்ஸ் கம்மியாக எடுத்திருந்தீங்கன்னா அந்த டாப்பிக்கை வந்து என்ன பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே கமெண்ட்டில் நிறைய கேட்குறது வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரு சில பேர் கம்ப்ளீட் பண்ணிட்டு கேட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு சில அவங்களுக்குன்னு ஒரு இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? ஏதாவது கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க, அதனால் கூட அவங்க கேட்கலாம். இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த ப்ராசஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருப்பாங்க. அதனால் கூட கேட்பாங்க. நான் நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் பள்ளிக்கல்வித்துறையில் எல்லா பக்கமும் கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? அலுவலக பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட ப்ரொசீடிங் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பிடி பிஜிஸ்க்கு எல்லாமே என்ன பண்ணுது, கவுன்சிலிங் வருது. ப்ரொமோஷனுக்கு தேவையான B T to P G sorry P G to H M ப்ரொமோஷனுக்கு தேவையான லிஸ்ட் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு ஈஸியாக தெரிஞ்சிடும். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்துருச்சு. சரிங்களா? கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்ட் இது எல்லாமே இருக்குது. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீகவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே அப்ளை பண்ணாதவங்களுக்கு எல்லாமே திருப்பி கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நோட்டிஃபிகேஷன் நமக்கு வந்து வரும். நீங்கள் வந்து ஏற்கனவே படிச்சிருக்கிறதுனால ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். ரிவைஸ் திருப்பி திருப்பி என்ன பண்ணுங்க, டெஸ்ட் எழுதி பாருங்க. சரிங்களா? உங்கள்கிட்ட அப்ஜெக்டிவ் புக்கு அல்லது ஏற்கனவே படிச்சது டெஸ்ட் இது எல்லாமே இருந்துச்சுன்னா திருப்பி திருப்பி எழுதி பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ரொம்ப முக்கியம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இப்போ எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் டிஆர்பியில் எல்லாத்துக்குமே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு அது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேங்க, கம்ப்ளீட் பண்ணுறேங்க. உங்களுடைய மேஜர் எஜுகேஷன் சைக்காலஜி எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து என்ன பண்ணுங்க, கண்டக்ட் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணுங்க. ப்ளஸ் வந்து எல்லாமே முடிச்சிட்ட பிறகு நீங்கள் வந்து பத்து யூனிட் கம்ப்ளீட்டாக படிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய டெஸ்ட்டு டெய்லியும் அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அல்லது வீக்லி ஏதாவது ஒரு டெஸ்ட், ஒரு ஐம்பது மார்க்கோ இல்லை முப்பது மார்க்கோ அல்லது ஒரு நூறு மார்க்கோ ஏதோ ஒன்று, சரிங்களா? உங்களுக்கு என்ன முடியுதோ அந்தளவுக்கு என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷினை திருப்பி திருப்பி என்ன பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து கடுப்பாக தான் இருக்கும், இதையே படித்ததே எத்தனை வாட்டி திருப்பி திருப்பி படிக்கிறதுங்க. இதை வந்து நல்லா புரிஞ்சுங்க. காம்படிட்டர்ஸ் நம்ம மட்டும் இல்லை, நம்ம பத்து பேர் மட்டும் எழுத போகிறது கிடையாது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் காம்படிட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. ரொம்பவே ஈஸியானது ஒரு பிஜி கேடர், சரிங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நம்ம குரூப் ஒன் இதுவும் ஈக்குவல் அப்படின்னு கூட என்ன பண்ணலாம் சொல்லலாம். சேலரி எது இருந்தாலும் கொஞ்சம் அது அதிகம்னு வச்சுங்களேன். இன்னொன்று குரூப் டூன்னு வச்சுங்க, சரிங்களா? குரூப் டூ அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டர்வியூ இது எல்லாமே இருக்குது. குரூப் ஒன்று இருக்குது, ப்ரீமிலன்ஸ் இருக்குது, மெயின்ஸ் இருக்குது, அதுக்கடுத்து இன்டர்வியூ இது எல்லாமே இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கு எக்ஸாம்ஸ் இதுதான், சரிங்களா? ஒரு மூணு சப்ஜெக்ட் வந்து என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம். நம்மளுடைய மேஜரு எஜுகேஷன் சைக்காலஜி, அதுக்கடுத்து என்னது தமிழ், இது எல்லாமே இது எல்லாமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் படிக்கிறவங்க எல்லாமே என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு தான் இருக்காங்க. சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற கொஷின் வந்து மறந்துடுங்க. நீங்கள் படித்த சிலபஸை ஃபஸ்ட்டு ஞாபகப்படுத்துங்க, சரிங்களா? ரிவைஸ் பண்ணுங்கள். நமக்கு முன்னாடி இருக்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள், பின்னாடி நமக்கு இன்னும் சொல்லவே இல்லை, அது மாறுதா இல்லையா. அப்படியே மாறினாலும் அது எல்லாத்துக்கும் அது கொஸ்டின் மார்க் தான், சரிங்களா? அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து என்ன பண்ண தேவையில்ல, பதட்டப்பட தேவையில்ல, சரிங்களா? ஐயோ சிலபஸ் மாற்றிட்டா நம்ம படிச்சது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுமே, இதுக்கு முன்னாடி படிச்சதெல்லாம் என்ன ஆகும், அந்த கவலையே இல்லை. நம்ம சப்ஜெக்டை ஃபுல்லாக எப்படி மாற்ற முடியும், மாற்றவே முடியாது, சரிங்களா? கம்ப்ளீட்டாலாம் மாறாது. ஒன் ஆர் டூ டாபிக் வந்து என்ன பண்ணும், ஆட் ஆகும், சரிங்களா? அதனால் டெய்லி வந்து என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து என்ன பண்ணுங்கள் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும், அடுத்த டைம் வந்து வர முடியும், சரிங்களா? யாரெல்லாம் கட் ஆஃப் பக்கம் நெருங்குறாங்களோ, யாரெல்லாம் சிவிக்கு வந்து போயிருக்காங்களோ, ஈவன் ஒன் is two கூப்பிடாதப்பே ஒரு சில பேர்லாம் சிவி போயிட்டு அந்த டேட்டா பொறுத்து இது எல்லாமே பிரச்சனால வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ரேங்க்ல வருவாங்க, சரிங்களா? அதே மாதிரி கட் ஆஃப் பக்கத்தில் போயிடுவாங்க. இப்போ எண்பதில் முடியுது மார்க்ஸ் அப்படின்னா எழுபத்தொம்போது எழுபத்தெட்டு இந்த மாதிரி முடிச்சிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த இயர்லேயே டாப் மார்க்ஸ், சரிங்களா, first mark district level, state level first இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இந்த வருஷம் என்ன பண்ணலாம், எக்ஸாம்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக எக்ஸாம் உண்டு, சரிங்களா? அது இந்த இயர் எண்டில் வரலாம் அல்லது நெக்ஸ்ட் இயர் கூட வருதுன்னு வச்சுங்களேன். எப்போ வந்தாலும் நம்ம வந்து என்னது கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்குறோம் அப்படின்னு, சரிங்களா? அதை மைண்டில் வச்சுங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நினைங்க. இந்த டைம் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறோம், ஃபர்ஸ்ட் மார்க்காக வாங்குறோம் அப்படிங்கிறத வந்து என்னது மைண்டில் வச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தால் நிறையா பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா? அது அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சொல்கிறோம். முன்னாடி மார்க்ஸ் வந்தால் என்னென்ன இருக்குது, பின்னாடி மார்க்ஸ் வரதுனால சேலரி எல்லாமே சேம் தான். ஃபர்ஸ்ட் மார்க்கும் லாஸ்ட் மார்க்கும் சேலரி வந்து கம்மி பண்ணி தரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இது எல்லாமே இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் பார்ப்போம். இது எல்லாமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு சிலபஸுக்கு வந்து என்னது எந்த யூனிட் எல்லாமே வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், டாப் ரேங்க்லேயும் வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.